பலா சாகுபடி செய்யும் போதே அதில் மரங்களையும் பழ மரங்களையும் வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வடிவமைப்பு வந்து நான் உருவாக்கினேன். இதில் வந்து சூரிய ஒளி வந்து நல்லாவே கிடைக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பை தான் நான் உருவாக்கியிருக்கேன். 4 பலா மரங்களுக்கு நடுவில் தான் வந்து தென்னை வரும். அந்த தென்னை வந்து பார்த்திங்கன்னா பலா மரத்துலேருந்து எந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலும் 12 அடி இடைவெளியில் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 4 பலா மரத்துக்கு நடு மத்தியில் இருக்கும். பலாங்கன்று வைக்கிற வருஷத்துலேயே வந்து நம்ம தென்னையும் வச்சிடணும். ஏன்னா தென்னையோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், பலா வந்து கொஞ்சம் வேகமாக வளரும். 2 பலா மரத்துக்கு நடுவில் ஒரு 24 அடி அகலம் இருக்கும். அதே போல் தென்னை மரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு நடுவில் வந்து 24 அடி இடைவெளி இருக்கும். இது வந்து பலா மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் மட்டும்தான் 24 அடி அகலம். டிம்பர்வுட் பழமரங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து 12 அடி இடைவெளி இருக்கும். பலா தென்னை வச்சு ஒரு வருஷம் கழித்து நம்ம டிம்பர்வுட் மரங்களை வந்து நம்ம வைக்கலாம். ஏன்னா இதை ரெண்டுத்தை விட வந்து டிம்பர்வுட்டோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். டிம்பர்வுட்டு வச்சு ஒரு 3-4 வருஷம் கழித்து மரம் வந்து தெம்பாக நின்னதுக்கப்புறமா வந்து நீங்கள் அதுக்கு அடியில் மிளகு வச்சு விடலாம். ஒவ்வொரு டிம்பர் வுட்டுக்கான இடைவெளி வந்து 12 அடி. பலா மரத்துலேருந்து 12 அடியும் தென்னை மரத்துலேருந்து 6 அடியும் வந்து தள்ளி இருக்கும். அதே போல் பழமரங்கள் பார்த்திங்க அப்படின்னா பலா மரத்துலேருந்து வந்து 12 அடி தள்ளி இருக்கணும். இதில் பழமரங்கள் அப்படின்னா கொய்யா, சீத்தா, சப்போட்டா அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹைட் போகாத ஒரு தாழ்வான நிலையிலேருந்து வளரக்கூடிய ஒரு பழமரங்கள். இந்த பழமரங்களை பலாமரம், தென்னை, டிம்பர் வுட் இதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழித்து வந்து நீங்கள் வைக்கலாம். வரப்பை சுற்றி இருக்கிற டிம்பர் வுட் மரங்கள் ஒவ்வொன்றும் வந்து 12 அடி இடைவெளியில் இருக்கும். அதே டிம்பர் வுட் மரங்கள்லேருந்து 3 அடி தள்ளி வந்து பாக்கு மரமும், டிம்பர் வுட்லேருந்து ஒரு 12 அடி இடைவெளியில் பப்பாளி, வாழை வைக்கலாம். அதே டிம்பர் வுட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி இல்லை 2 அடி இடைவெளியில் பக்கவாட்டில் வந்து மிளகு வைக்கலாம்.